அறத்துப்பால் அதிகாரம் பத்து இனியவை கூறல் அறத்துப்பால் அதிகாரம் பத்து இனியவை கூறல் இன்சொலால் ஈரம் அலையு படிரிழவாம் சென்பொருள் கண்டார்வாய் சொல்

யார் மாட்டும் இன்புறும் இன்சொலவர்க்கு துன்புறும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறும் இன்சொலவர்க்கு பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றும் பிற அல்லவை தேய பெருகும் நல்லவை நாடியினிய சொல்லின் அல்லவை தேய அரம்பிருகும் நல்லவை நாடியினிய சொல் நைன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் நைன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இன்சொல் இனிதீன்றல் கான்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத கூரல் கனியிருப்புக் காய்கவருந்தற்று இனிய உழவாக இன்னாத கூரல் கனியிருப்புக் காய் கவருந்தற்று